வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷனோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா இது போல் வாகனங்கள் எல்லாத்தையும் ஒரு தரமான முறையில் மற்றும் நல்ல சர்வீஸோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸை வந்து பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, டாடா ஏஸ் பொறுத்த வரைக்கும் 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம் 2020க்கு மேலே. அது மட்டும் இல்லாமல் மற்ற வாகனங்கள் எல்லாத்துக்கும் 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். நீங்கள் ஒரு எடுக்கிற வண்டி வந்து வாரண்டியோடு இருக்கணும். வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நமக்கு வந்து ஃப்ரீயாக செலவு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸை வந்து பாருங்கள். இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வந்து வாரண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த டீலராலையும் கொடுக்க முடியாது. நம்ம எது கொடுக்குறோன்னா ஒரு ஏழை எளிய மக்களும் வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் நம்ம கொடுக்குறோம். வண்டி எடுத்ததுலேருந்து ஒரு 6 மாதத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால், இன்ஜினில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்தால் பண்ணி கொடுக்கலாம், நம்மளோட காசில் பண்ணி கொடுக்கலாம், வாழட்டும், ஏழை மக்கள் வந்து வளரட்டும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் ஒரு சமூக சேவையோடு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த தொழிலோடு சேர்த்து ஒரு சமூக சேவையாகவே இதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வந்து பாருங்கள், நம்ம மாறன் கார்ஸில் எல்லாமே நீங்கள் வாரண்டியோடு எடுக்கலாம். நீங்கள் ஒரு வாரண்டியோட ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே engine oil, crown oil, gear box oil எல்லாமே மாற்றி கொடுத்துருவோம். நீங்கள் எதுவுமே நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவை கிடையாது. இது மாதிரி சூப்பரான அட்டகாசமான வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வண்டி ஸ்டாக் இருக்குது எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சொல்லலாம். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை வண்ண மீடியாவில் கண்டிப்பாக வந்துடும். பாருங்கள். நம்ம வந்து வாரண்டி ப்ளஸ் இந்த அளவுக்கு சர்வீஸோட பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு அருமையான பெட்ரோல் வண்டி நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2023 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 டயருமே இன்னமும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர், ஒரு 30,000 சில்லற கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு 4 டயருமே எம்ஆர்எஃப்ல மாற்றி கொடுத்துட்றேங்க. 4 டயரில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வாழகா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், 4 டயருமே மாற்றி கொடுத்துட்றேன். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்றேன். 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியும் கொடுத்துட்றேன். இது எல்லாமே கொடுத்து இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3,70,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி பெட்ரோல் வண்டி எடுக்க போனால் 6 லட்ச ரூபா வந்துடுது உங்களுக்கு ஷோரூம்லேயே. அதை எடுத்து நீங்கள் பாடி கட்டி டயர் மாற்றி எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா உங்களுக்கு அடக்காயிடுங்க. பாடி டயர் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம 2023 மாடல். இந்த வண்டியே எல்லாமே பர்ஃபெக்டான பாடி, பர்ஃபெக்டான டயர் வித் இன்ஜின் வாரண்டியோட 3,70,000 ரூபாய் தான் சொல்கிறோம். நெகோஷியபிள் பண்ணி பேசி கம்மி பண்ணி என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரேன். மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்க போகிறதா இருந்தால் இந்த வண்டி வந்து பாருங்கள், பெட்ரோல் நல்ல ஆப்ஷனாக இருக்கும் இந்த வண்டி. அது மட்டும் கிடையாது, டீசல் வண்டியோட கம்பேர் பண்ணும்போது பெட்ரோல் வண்டி உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி, செலவு ரொம்ப கம்மி. அதனால் இந்த வண்டி உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல வண்டி பெட்ரோல் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். வாங்க, பொலேரோ மேக்ஸி ட்ரக்கில் ஒரு ஓப்பன் பாடி அருமையான வண்டி நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸு 1 வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் ஒரு 80% நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் பட்டன், புது டயர் 2 டயர் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். With oil service, radiator service எல்லாமே பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ பேசி ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு 5.40 வரைக்கும் லோன் ஆப்ஷன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பாருங்கள், வண்டி பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் காசில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பொலேரோவில் ஒரு அருமையான கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக இந்த வண்டி பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் டைப்பில் அருமையான கூண்டு, 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் வந்துடும். பேக்கில் வந்து எம்ஆர்எஃப் வாழக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் வந்து ரன்னிங் பட்டன் வந்துடும். இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியை பற்றி சொல்லணும்னா இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வண்டி எடுத்து அப்படியே ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு சர்வீஸ் சென்டருக்கும் நீங்கள் போயிட்டு வண்டி சர்வீஸ் பண்ணி தான் நீங்கள் வண்டி எடுத்து லைனுக்கு அனுப்பணுன்ற கட்டாயம் நம்ம மாறன் கார்ஸில் எடுக்கிற வண்டிங்களுக்கு கிடையவே கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே லைனுக்கு அனுப்பலாம். ஏன்னா உங்களுக்கு 4 டயர் புது டயர் வந்துடுது. ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ஒரு சிறந்த ஒரு ஆஃபர், ஒரு சிறந்த ஒரு கஸ்டமருக்கான சர்வீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் வாரண்டி. நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கிறீங்கன்னா அந்த வண்டி என்ன இன்ஜின் கண்டிஷன் ஏதுன்னுட்டு உங்களால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த இன்ஜினில் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்ததுன்னா யாருமே எந்த ஒரு வியாபாரியுமே அந்த ஃபால்ட்டை அட்டன் பண்ணி தர மாட்டாங்க. ஆனால் அது வந்து நம்ம மாறன் கார்ஸு அது மாதிரி கிடையவே கிடையாதுங்க. நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு இந்த வண்டிக்கு இன்ஜின் வாரண்டியோடு கொடுத்துடலாம். அதனால் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு ஒரு 80 நாள், 50 நாள், 80 நாள் வரைக்கும் ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம மாறன் கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல், ஒரு ரூபாய் உங்களோட கையிலேருந்து செலவு இல்லாமல் பக்காவாக உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளமை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு சிபில் மட்டும் உங்கள் சைடில் கரெக்டாக இருந்ததுன்னா, டிரைவிங் லைசன்ஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு 5.40 வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்துடலாம். அதனால் இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டெய்னர் கொண்டு பொலேரோ மேக்ஸி ட்ரக்கில் தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள், பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும், வந்து பாருங்க. டாடா இன்ட்ரா சிஎன்ஜியில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V20 CNG வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சிலிண்டர் வந்துடும், கேஸ் சிலிண்டர். இதுக்கு டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் 4 டயருமே உங்களுக்கு புது டயர், MRF பக்காவாக போட்டிருக்கோம். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி வந்து கம்பெனி தொட்டியில் தான் இருக்குது. வண்டி அதிகமாக ஓட்டம் கிடையாது. ஒரு பழக்கடையில் ஓடி இருந்த வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். தெளிவான வண்டி, ஒரு அருமையான வண்டி. நீங்கள் சிஎன்ஜியில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் பாடி கட்டி கொடுங்கனாலும் நம்ம கட்டி கொடுத்துடலாம், அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும். கூண்டு போட்டு கொடுக்கனாலும் போட்டு கொடுத்துடலாம், அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. சிஎன்ஜியில் ஒரு அருமையான வண்டி. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் சிட்டியில் ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பர் வண்டிங்க. ஏன்னா மைலேஜ் எல்லாமே பக்காவாக கொடுக்கும். உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மி, மெயின்டெனன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். இந்த வண்டிக்கு டீசலை கம்பேர் பண்ணும்போது செலவு கம்மி தான். இந்த வண்டிக்கு ஒரு 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் காசில் கொடுத்துடலாம். எஃப்சி பொறுத்த வரைக்கும் 2 வருஷம், இன்சூரன்ஸ் வந்து 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க. ஒரு டாடா ஏஸ் எக்ஸல்ல நீங்கள் ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக நம்ம மாறன் கார்ஸில் 2 வண்டி இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2018 மாடல், 19 ரிஜிஸ்ட்ரேஷன். எஃப்சி பொறுத்த வரைக்கும் 20 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் கரண்ட்டில் இருக்குது. கூண்டோட டைப் பொறுத்த வரைக்கும் கம்பெனி தொட்டியிலே கூண்டு கட்டியிருக்காங்க. லைட் வெயிட் கூண்டு, நல்லா எஃபிஷியண்ட்டாக நல்லா குவாலிட்டியான ஒரு கூண்டு தான். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 டயருமே ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. Engine oil, gear box oil எல்லாமே பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுத்து, ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு 3,80,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஏஸ் எக்ஸல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்சார் மாடல் கிடையாது இது. ஆனால் லென்த்து மட்டும், பாடி லென்த்து மட்டும் 8 அடி வரும். உங்களுக்கு நல்ல வண்டி, சென்சார் இல்லாத ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் என்னவோ 3.80 கேட்குறோம். நெகோஷியபிள் தான், ரேட் பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3,50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் லோனே எடுத்து கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 4 டயரும் புது டயரு, பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. BS4ல் ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி தாங்க உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். சென்சார் கிடையாது, வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி பாடி, 8 அடி பாடியில் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு கம்பெனியில் அட்டாச் பண்ணுறதுக்கோ இல்லை போர்ட்டர் அட்டாச் பண்ணுறதுக்கோ இல்லை லோக்கல் யூஸ்க்கோ ஓன் யூஸ்க்கோ எதுக்காக இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபாய் கேட்குறோங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஒரு 3,30,000 ரூபாய் வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்துடலாம். கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். பெஸ்ட்டான ரேட்டில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள், வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாடா பிராண்ட்லேருந்து ஒரு அருமையான வண்டி. பொலேரோக்கு ஒரு காம்படிஷனாக வந்த வண்டி தான் இந்த வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 407க்கு என்ன இன்ஜின் இருக்குமோ அதே இன்ஜின், சேம் இன்ஜின் தாங்க இந்த வண்டிக்கும் இருக்கும். நீங்கள் ஒரு லோடு அடிக்கிறதுக்கு ஒரு அருமையான வண்டி, ஹெவி வெயிட் ஏற்றுறதுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் பாடி கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஒரு ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஜல்லி, மணல், கல், எம்சாண்டு இதெல்லாம் வந்து ஏற்றுறதுக்கு ஒரு லோடு வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 பக்கம் டோர் இருக்கும். 2 சைட் டோர் ஓப்பன் ஆகும், பேக் டோர் ஓப்பன் ஆகும். மேலே வந்து கம்பி லோடு ஏற்றுறதுக்காக ஆங்கிளும் இருக்குது. நீங்கள் ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அருமையான வண்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. கிளச் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா புது கிளச் பிளேட் மாற்றிருக்கு. வண்டி ஹார்ட்வேர்ஸ் பாடி வண்டி கிடைக்கிறதே கஷ்டம். அதுலேயும் ஜனான் பிக்கப்பில் நீங்கள் ஒரு ஹார்ட்வேர்ஸ் பாடி தேடுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரேரான வண்டி தாங்க இது. ஏன்னா ஜனானில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் பாடி நீங்கள் கேட்குற கண்டிஷனில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்மக்கிட்ட இந்த ஒரு வண்டி இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடைக்காக தேடிட்டு இருக்க ஒரு நபராக இருந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்பவே ஆப்டான வண்டியாக இருக்கும். வந்து பாருங்கள். வண்டி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குது. எல்லா சர்வீஸும் பக்காவாக பண்ணியிருக்கு. டயர் கண்டிஷனு, பாடி கண்டிஷனு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம மாறன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். பேலன்ஸ் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், வாங்க.